Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த டிஷ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு சீம்பால் 2 லிட்டர் கிடச்சிது. இதை வச்சு நம்ம ஒரு கேக் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். இது ஃபஸ்ட்டு பால். ஃபஸ்ட்டு பால் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். செகண்ட் பால் தான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். 2 லிட்டர் பாலையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூட 1/4 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர், ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். இது கூடயே ஒரு பிஞ்ச் அளவில் உப்பு சேர்க்குறேன். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கும்போது ஸ்வீட்னஸ் நல்லா தூக்கி கொடுக்கும். நான் இன்றைக்கி 2 லிட்டர்னால பெரிய கேக் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். ஏன்னா அதில் அந்த சர்க்கரையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நம்ம வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 30 நிமிஷம் வேக வச்சோன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி ஆயிரும். சீம்பால் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எப்போ கிடைச்சாலும் நீங்கள் விட்டுறவே விட்டுறாதீங்க. வாங்கி உடனே சமைச்சு சாப்பிட்ருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்ததுன்றது எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you for வாட்சிங்.